ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான். அதுக்கு முன்னாடி எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ராஜ்கிரண் சாருக்கு பிடிச்ச ரொம்பவே ரொம்பவே பிடிச்ச மட்டன் நல்லி, ஆட்டு நல்லியை நம்ம ஒரு சுக்கா மாதிரி செய்யலாம். சுக்கா மாதிரி செஞ்சாலும் நல்லாயிருக்கும், தொக்கா வச்சாலும் சூப்பராக இருக்கும், பிரியாணி செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா பசங்க சுக்கா கேட்டதுனால ஆட்டு நல்லியை வச்சு சூப்பராக ஒரு சுக்கா செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிள் ரெசிபி. அதுக்கு நீங்கள் வந்து மட்டன் கடையில் போயிட்டு கேட்டிங்கன்னா அவங்களே கொடுத்துருவாங்க. எனக்கு வந்து நல்லியாகவே கொடுங்க, ஒரு அரை கிலோ அளவுக்கு எனக்கு நல்லியாகவே கொடுங்கன்னாங்கன்னா அவங்க வந்து அந்த நல்லியை மட்டும் அழகாக உங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நிறைய தண்ணி வேணாம், கொஞ்சம் ஒரு அரை கப் அளவு தண்ணி விட்டுட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுட்டு ஒரு நாலு விசில் விட்டுக்கோங்க. எனக்கு வந்து நாலு விசில் விட்டதுக்கப்புறம் தான் அது வெந்தது, அதனால தான் நாலு விசில் விட்டேன் நான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் கடாய் நல்லா காஞ்ச பிறகு அதில் ஒரு ரெண்டு குழிக்கரண்டிக்கு எண்ணெய் விட்டுங்க. ரெண்டு கூட வேணாம், ஒரு ஒன்றரை குழிக்கரண்டிக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு சீரகம் போட்டு பொரிய விடுங்க. போ இது வேணாம்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், ஆனால் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். இது நல்லா போட்டுட்டு பொரிஞ்ச பிறகு இப்போ என்ன ஊற்றுறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெங்காயம் பெரிய வெங்காயமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன்றரை வெங்காயம் எடுத்து நல்லா மிக்சியில் நான் அரைச்சிக்கிட்டேன். அந்த அரைச்ச விழுதை தான் இப்போ நான் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு சீரகம் பொரிஞ்ச பிறகு வெங்காயம் விழுது ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டு அரைச்சேன். அதை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சே போட்டுக்கோங்க. ஆக்சுவலி தூள் உப்பும் போடலாம் நீங்கள், நல்லா தான் இருக்கும். நான் கல் உப்பு வதக்க சொல்ல உங்களுக்கு கரைஞ்சிரும், அதனால் நீங்கள் கல் உப்பே கொஞ்சமாக, நிறைய போடாதீங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கின பிறகு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் தான் போடுறேன் நான், நிறையெல்லாம் கிடையாது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வதங்கின பிறகு தக்காளி பார்த்தீங்கன்னா சேம் எப்படி நம்ம ஒன்றரை வெங்காயம் எடுத்து அரைச்சோமோ அதே போல் பெரிய தக்காளியாக ஒன்றரை தக்காளி எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் வதங்கின பிறகு இந்த தக்காளியை ஆட் பண்ணி அந்த எண்ணெய் வந்து நமக்கு பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு அந்த தக்காளி வதங்கி வரணும். உங்களுக்கு நல்லா தெரியும், நம்மளுக்கு தக்காளி வதங்கின பிறகு நல்லா பிரிஞ்சு மேலே வந்துடும் அந்த எண்ணெய்லாம். அந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச மட்டன் நல்லி இருக்கு இல்லைங்களா, ஆட்டு நல்லி, அது அப்படியே நீங்கள் அதில் இருக்க தண்ணியோடய ஆட் பண்ணிடுங்க. நான் வந்து நிறைய தண்ணி ஊற்றல, சும்மா ஒரு அரை கப்பளவு தான் தண்ணி விட்டேன். நம்மளுக்கு ஆல்ரெடி மட்டன் வந்து கொஞ்சம் வெந்த உடனே தண்ணி வரும், அந்த தண்ணி போதும். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தனி மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப காரம் வேணாம், நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். தனியாத்தூளும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ரொம்ப காரம் வேணாம், நான் மிளகு தூள் வேறு ஆட் பண்ண போகிறேன், அதனால தான். சீரகப்பொடி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். உங்களுக்கு கரம் மசாலா ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் கரம் மசாலா போடலை, வேணாம்னு சொல்லிட்டு நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த மசாலா மூணு தான் போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம், அதாவது ரொம்ப சிம்மில் வைக்காதீங்க, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ வந்து இது இது எதுக்காக நான் தண்ணி ஊற்றுறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மசாலா வாசனை இருக்கு இல்லைங்களா, மிளகாத்தூள் வாசனைலாம் இருக்கு இல்லைங்களா,
அந்த வாசனை எல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி வெடுப்பு மாதிரி வரும் லைட்டாக. ஆக்சுவலாக வெறும் மிளகாய் தூள்ல வராது, இருந்தாலும் தனியா பொடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாசனை வரும் கண்டிப்பாக நம்மளுக்கு. அதுக்காக தான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன் நான். மட்டனும் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் லைட்டாக வேக வேண்டியிருந்தது, அதனால தான் நான் நாலு விசில் விட்டேன். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் லைட்டாக வேக வேண்டியிருந்தது. செக் பண்ணி பார்த்துட்டு தான் நான் ஒரு ஒரு கப் அளவுக்கு மிக்சியை அலசி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்மளுக்கு இது நல்லா வெந்து சுருண்டு வரணும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. நம்மளுக்கு நல்லா ட்ரையாக ரோஸ்ட் ஆகணும் அது. அந்த மாதிரி ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மிளகு ஸ்பூன் மிளகுத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் தூவி இறக்குங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் பார்க்க சொல்லவே எனக்கு நல்லா மட்டன்லாம் வெந்து நல்லா சூப்பராக ட்ரையாக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இந்த மாதிரி வரும். உங்களுக்கு நல்லா அடியில் பிடிக்கிற அளவுக்கு வரணும். அந்த மாதிரி வர சொல்ல மிளகுத்தூள் தூவிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி உங்களுக்கு பிடிக்கும்னா தூவிட்டு இறக்குனீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோட்டல்லாம் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ட்ரை நல்லின்னு கொடுப்பாங்க. உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும் அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம முடிஞ்ச அளவு வீட்லேயே செஞ்சு கொடுக்குறது நல்லது இல்லைங்களா? என்னோட பசங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும், நல்லி வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால தான் சரி அவங்க கேட்டாங்க ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னுட்டு இன்றைக்கி வாங்கி செஞ்சோம். சரி ரெசிபியாக போடலாமே, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்றதை இந்த ரெசிபி நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். நான் நிறைய கருவேப்பிலை கொத்தமல்லி தாராளமாக தூவி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. நீங்கள் வந்து சாம்பார் சாதம், மிளகாய் கிள்ளி சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அப்படி இருக்கும். நீங்கள் சும்மாவே சாப்பிட்லாம். சும்மாவே ஒரு பிளேட்டில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒருத்தருக்கு ஒரு ரெண்டு நல்லி இருந்தாலே போதும். ஏன்னா அதில் நல்லா நிறைய செதை இருக்கும், உள்ளவும் நல்லா இந்த ஜெல்லி மாதிரி ஒரு இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லினாலே கண்டிப்பாக எனக்கு ஞாபகம் வர்றது பார்த்தீங்கன்னா Raj Kiran சார் தான். என் ராசாவின் மனசுல படத்தில் அப்படி சாப்பிடுவார். அவர் ஃபேமஸ் ஆனது இந்த நல்லியால தான். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த நல்லியை வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்து சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.